ஹை ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group four புது சிலபஸில் நம்ம வந்து பிரித்து எழுத தான் பார்த்துட்ருக்கோம். சிக்ஸ்த்தில் முதல் பருவம், இரண்டாம் பருவம் ரெண்டுமே கவர் பண்ணிட்டோம். தேர்ட் டேர்ம் மூன்றாம் பருவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறைவான அளவில் தான் பிரித்து எழுத கொடுத்துருந்தாங்க. ஸோ நாலே நாலு வேர்டு தான். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் செவன்த்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறோம். செவன்த் வந்து நம்ம ஒரே வீடியோவாக போட்டலாம். டேர்ம் டேர்மாக போடுறதுக்கு பதிலாக நம்ம ஒரே வீடியோ போட்டோம்னா செவன்த்து கம்ப்ளீட்டட். ஓகேவா? ஸோ மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் GROUP four படிக்கிறாங்களோ ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு இந்த வீடியோ போகணுங்கிறதுக்காக தான் நான் லைக் பண்ண சொல்கிறேன். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தான் என்று எப்படி பிரிப்போம்? தான் ப்ளஸ் என்று. ஓகேவா? நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், ஆன்சர் பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும், ஆப்ஷனில் குழப்பம். ஸோ இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான வேர்டு தான், ஈஸியாக எழுதலாம். எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். இந்த இன் வர இடத்துல நீங்கள் எந்த சுழி இன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ரெண்டு ரெண்டு சுழி மூணு சுழின்னு சொல்லுவோம். டன்னகரமாக ரன்னகரமானு பார்த்துக்கோங்க. பாலை எல்லாம், பாலை ப்ளஸ் எல்லாம், நூலாடை நூல் ப்ளஸ் ஆடை. இதுதான் தேர்ட் டேர்மில் கொடுத்துருக்காங்க மூன்றாம் பருவத்தில். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் செவன்த் டேர்ம் வந்து செவன்த் புக் ஃபுல்லாகவே பார்த்துடலாம் நம்ம. ஓகேவா? Thank you.